Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா தக்காளியும் பொட்டுக்கடலையும் வச்சு அது கூட ஒரு சில சாமான்கள் சேர்த்து அருமையான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இந்த சட்னிக்கு வந்து நீங்கள் இட்லியோ தோசையோ எது செஞ்சிங்கனாலும் கண்டிப்பாக சுட சுட வந்து தட்டு காலி ஆகிட்டே தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதே நான் நல்லா பெரிய சைஸாக ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுறலாங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தக்காளி, அதாவது மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டெண்ணம் எடுத்துகிட்டு சென்டரில் இருக்க காம்பை நீக்கிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. தக்காளி வந்து தோலெல்லாம் நல்லா சுருங்கி குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து விட்டுருவோம். இப்போ தக்காளி வதங்குறக்களவா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்தனா டக்குன்னு வந்து தக்காளி நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கி நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா காரத்துக்காக ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேன். கூட கலருக்காக ரெண்டு காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கிறேன். ரொம்ப தேவையில்லை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திங்கன்னா போதும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலையோட வணக்கி அப்படியே அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். புளி கண்டிப்பாக சேர்த்தணும், அப்போ தான் இந்த சட்னி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். பாருங்கள், வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ஆற விட்டுடலாம்.
இப்போது சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். நம்ம ஏற்கனவே ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துனா சரியாக இருக்கும். ஒரு முறை கலந்து விட்டுட்டு அப்படியே ஆற விட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான சட்னி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் கூடவே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொட்டிடலாங்க. அதாவது எண்ணெயில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிச்சிட்டு அதை அப்படியே நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். நைட் டின்னருக்காகட்டும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும் நம்ம வந்து டக்குன்னு இது போல் சீக்கிரமாக சட்னி செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி கூட சட்னி சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக வேறு லெவலாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கிறோம். டைம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இட்லியோட சுட சுட சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.